உங்கள் ஆர்ஜே அல்போன்ஸ். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் கவி நிலவு இணைய வானொலி சார்பாக அன்பான, பண்பான, பாசமான, பரிவான, நேசமான, மனமார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். உங்கள் மேலான கருத்துக்களையும் வியாபார விளங்கரை விளம்பரங்களை பற்றியும் தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது பதினெட்டு முப்பத்தி எட்டு எழுபத்தி ஆறு என்ற எண்ணிலே தொடர்பு கொள்ளலாம். தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது பதினெட்டு முப்பத்தி எட்டு எழுபத்தி ஆறு. இது உங்கள் கவி நிலவு இணைய வானொலி பிரம் தூத்துக்குடி. அன்பு நேயர்களே, இன்று உங்களுக்காக பல்வேறு சிந்தனைகளை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார் உங்கள் ஆர்ஜே அல்போன்ஸ். எனவே இணைந்திருங்கள் அன்பு நேயர்களே. சிந்தனைக்கு சில வரிகள் நமக்காக நமது நேயர்கள் பல இடங்களில் இருந்து இந்த சிந்தனைக்கான சில வரிகளை வழங்க இருக்கிறார்கள். குறிப்பாக முதலிலே நமக்காக திருக்குறள் வழங்குகிறார் திரு முனியாண்டி மலேசியா.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நீங்கள் யாவரும் உங்களின் குடும்பத்துடன் மற்றும் உங்களின் உற்றார் உறவினர்கள், மேலும் என் இனிய நண்பர்களும் நோய் நொடியின்றி பல்லாண்டு சிறப்பாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை இந்த நேரத்தில் இறைவனிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். கவி நிலவு இணைய வானொலி விடியலின் கதையில் திருவள்ளுவரின் விடியலின் குரல் இதோ. திருக்குறள் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று, தெரிந்து தெளிதல். திருக்குறள் ஐநூற்றி ஐந்து. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இக்குறளின் கருப்பொருளை வள்ளுவர் கூறுகின்றார். மக்களுடைய பெருமைக்கும் சிறுமைக்கும் தேர்ந்து அறியும் உரை கல்லாக இருப்பவை அவரவருடைய செயல்களே ஆகும். வழங்கியவர் முனியாண்டி, மலேசியா.
அன்பு நேயர்களே, அடுத்து நமது இணையர் ஆறுமுகம் ஆசிரியர் என்ன கூறுகிறார் பார்க்கலாமா? பண்ருட்டி ஆறுமுகம் ஆசிரியர்.
நேசமிகு நெஞ்சங்களுக்கு பாசமிகு வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். ஒரு கதை. நிறைஞ்ச பௌர்ணமி நாள் அன்னைக்கு ஒரு தேவதை வானத்துல தோன்றி பூமிக்கு இறங்கி வந்தா. அவளுடைய கையில கண்ணை பறிக்கக்கூடிய வைர மோதிரம் ஒண்ணு இருந்துச்சு. பூமியில கடுமையான வறட்சி, நெற்பயிர்கள்லாம் கருகி கிடந்துச்சு. இந்த சூழ்நிலையில சுயநலம் இல்லாத பொதுநலம் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அந்த வைர மோதிரத்தை கொடுக்கணும்னு தேவதை நினைச்சா. அந்த பகுதியில இருக்கக்கூடிய நகர பகுதியில ஒரு இளைஞனை சந்திச்சு, கீழே ஒரு வைர மோதிரம் கிடந்துச்சு, இந்த மோதிரத்தை உனக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், உன்கிட்ட கொடுத்தா அந்த மோதிரத்தை வச்சுட்டு என்ன செய்வேன்னு தேவதை கேட்டான். எனக்கு வைர மோதிரம் கிடைச்சா அதை வித்து கார் வாங்குவேன், நண்பர்களை கார்ல ஏத்திட்டு ஊர் ஊரா சுத்துவேன்னு பதில் சொன்னான் அந்த இளைஞன்.
தேவதைக்கு பதில் திருப்தியா இல்லை. அங்கிருந்து மறைஞ்சிட்டா. நகரத்தோட வேறு பகுதியில ஒரு இளம் பெண்ணை சந்திச்சு இதே கேள்விய கேட்டா. எனக்கு ஏற்கனவே ஒரு வைர மோதிரம் இருக்கு, இந்த வைர மோதிரம் கிடைச்சதுன்னா அதை வித்து ஒரு ஜோடி தங்க கொலுசு வாங்கி நான் போட்டுக்குவேன், அதுதான் எனக்கு ரொம்ப நாள் ஆசைன்னு அந்த இளம் பெண் சொன்னான். அந்த பதிலும் தேவதைக்கு திருப்தியா இல்லை. அங்கிருந்து மறைஞ்சிட்டான். கொஞ்ச தூரத்துல இருக்கிற கிராமத்துக்கு போனா அந்த தேவதை. அது ஒரு விவசாயியோட வீடு. ஏழ்மையோட வடிவம் அங்க இருந்துச்சு. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே ஏதோ வாக்குவாதம் போயிட்டு இருந்தது. இந்த வருஷம்தான் மழை இல்லையே, ஆத்துலயும் குளத்துலயும் தண்ணி இல்லை, இனி விவசாயத்தை நம்ப முடியாது சொன்னான். ஏன் அப்படி சொல்ற? இது நமக்கு சோறு போட்ட பூமி, பாட்டன் முப்பாட்டம் காலத்துல இருந்து விவசாயம் பார்த்துன்னு வரோம். இந்த வருஷம் மழை போயிடலாம் என்ன, அடுத்த வருஷம் மழை பெய்யுமே அப்படின்னு கணவன் பதில் சொன்னான். இந்த நேரத்துல தேவதை அந்த விவசாயி வீட்டை போய், நான் வர்றப்போ ரோட்ல ஒரு வைர மோதிரம் கிடந்துச்சு, இந்த மோதிரம் யாருதுன்னு தெரியல, இந்த மோதிரத்தை உங்களுக்கு சொன்னான். இது யாருதுன்னே தெரியலன்றீங்க, யாருதோ அவங்கள கண்டுபிடிச்சு கொடுங்க, அடுத்தவங்க பொருள் எனக்கு வேணாம் அப்படின்னு விவசாயி சொல்றாரு. வைர மோதிரம் கிடைச்சா அதை செய்வேன் இதை செய்வேன்னு அந்த வாலிபமும் இளம் பெண்ணும் சொன்னாங்க. ஆனா வைர மோதிரமே வேணான்னு இவர் சொல்றாரு. வறுமையான சூழ்நிலையிலும் அடுத்தவங்க பொருள் வேணான்னு சொல்லக்கூடிய விவசாயினுடைய பெருந்தன்மையான குணம் தேவதையை வியப்படைய செஞ்சது. சரி, வைர மோதிரம் தான் வேணாம், உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்னு தேவதை கேட்க, நாட்டுல நல்ல மழை பொழிஞ்சா போதும், நாடும் செழிக்கும், எல்லாரும் நல்லா இருப்பாங்க, அதனால அதை செய்யுங்கள அப்படின்னு விவசாயி சொன்னான். மகிழ்ச்சியோட தேவதை அங்கிருந்து மறைஞ்சிட்டான். கொஞ்ச நேரத்துல நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சது. வீதிகள்ல தண்ணி பெருகி ஓடுச்சு. ஆறு குளங்கள்லாம் நிரம்பி எங்கேயும் பசுமையான காட்சிகள் அங்க தோன்றுச்சு. நெற்பயிர்கள் விளைஞ்சி மக்கள் மகிழ்ச்சியா இருந்தாங்க. இந்த கதை நமக்கு விவசாயி மாதிரி மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படாம நாட்டுல எப்பயும் இயற்கை வளங்கள் நிரம்பி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல தகவலை நமக்கு சொல்லுது. தெரிந்து தெளிந்து செயல்படுவோம். அப்படிதான் நமக்கு தெரிஞ்ச இளைஞன் ஒருத்தன் கிட்ட, தேவதை உனக்கு வைர மோதிரம் கொடுத்தா நீ என்ன பண்ணுவேன்னு.